பழைய டைலாக் இது.
ம் ஏ நான் சொல்றது பாட்டிலேயே பிறந்து பாட்டிலேயே வளர்ந்து.
பாட்டு எல்லாத்துக்கும் பாட்டு. அதுதான் சொல்றேன், இந்த பாட்டு
நான் சொல்றது பாட்டுல.
பாட்டு நாங்க சொல்றது பாட்டு.
ம் நேற்று ஒரு நாள் லீவ் விட்டதுக்கு படாத பாடுபட்டாங்களங்க.
என்ன பாடு? ச்சே, திருப்பூரே ஸ்தம்பிச்சு போச்சாமுல்ல.
பா இல்லை இல்லை எல்லாரும் இங்கே வரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம்
ஆ நம்ம எல்லாத்துக்கும் பாட்டு பாடினது நம்மால் தான்.
நம்மால் தான்.
ம் பிறந்தோன்னே தாலாட்டு, காது குத்துனா பாட்டு, சடங்கு சுத்துனா பாட்டு, நாத்து நட்டா பாட்டு, வண்டி ஓட்டினா பாட்டு, தண்ணி இறைச்சா பாட்டு, கருதடிச்சா பாட்டு, கடைசியில செத்தா பாட்டு.
எப்படி சொல்ற? அதுக்கப்புறம் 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 எல்லாத்துக்கும் பாட்டு பாடுறவன்
நடுவில் ஒரே ஒரு விசேஷத்துக்கு நம்மளால பாட்டு பாடல.
எதுக்கு?
பிறந்து தாலாட்டு, காது குத்து, சடங்கு, கல்யாணம் எல்லாத்துக்கும் பாடியிருப்பான்.
ஆமா, எதுக்கு?
ஒரே ஒரு விசேஷத்துக்கு பாடல. இந்த ஃபர்ஸ்ட் நைட் முதலிரவு, அதுக்கு நம்மால் பாட்டு பாட மாட்டான்.
ஏன் அதுக்கு மட்டும் பாட்டு பாடல?
அன்னைக்கு பாட்டு பாடினா பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்லுவான், ரெண்டு லூசுகளை அனுப்பி வச்சிருக்கேன் பாடுறா, அவன் பாட்டு லல்லா லுல்லுன்னு சொல்லிட்டு இருப்பான். சினிமாவில் பாடுவாங்க, மடி மீது தலை வைத்து விடியும் வரை தூங்குவோம்.
ம்,
முப்பது வருஷம் ஆனாலும் புள்ள குட்டி இருக்காது.
ஐயோ, அதுக்கு தான் நம்மால் ஃபர்ஸ்ட் நைட் பாட்டு பாடல.
ஆமா ஆமா, நான் நான் அதுக்கு பாட்டு பாட மாட்டான்.
நீ பாடுனியா? பிறந்தோட தாலாட்டு.
ஆ நம்ம நான் சினிமாவை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் நைட்டு நம்ம அப்படிலாம் இதெல்லாம் இப்பெல்லாம் இப்போதான் தமிழர் கல்ச்சரில் இவ்வளவு நிறையா உள்ளே வந்து திணிஞ்சிருச்சு.
ஆஹா, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அதுவும் அதுவும் பாரு என்னன்னு. ஆமா, தமிழர் பண்பாட்டில் இப்போ ஃபர்ஸ்ட் நைட்டுக்குன்னா ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், ஆப்பிள் பழம், அன்னாசி.
ம் ஆ இப்போ பழம் வாங்கி வைக்கிறாங்க, ஆரஞ்சு பழம், திராட்சை. ம் அந்த திராட்சையை எடுத்து இந்த திரா உன் கண்ப கண்கள் போல் உன் திராட்சை இருக்கிறது, இந்த இதை போ அப்படி இருக்கிறது முகத்தை சொல்லிக்கிட்டு இருந்தால் அந்த அந்த பொண்ணு என்ன நினைக்கும், சரியான லூசு கட்டி வச்சிருக்காங்க போல இருக்கடா நம்மள.
ஆமா, ஆ என்ன சொல்லும்?
அது சினிமாவில் ஓகே.
திருச்சி. ஆமா, ஓஹோ,
ஆ அவர் சில வீட்டில் அன்னாசி பழத்தை வாங்கி வைக்கிறாங்க.
அன்னாசி பழத்தையா?
அவன் எப்போ சீவி எப்போ திம்பான்.
அரை குறை நம்ம புதுக்கோட்டை பக்கம் பலாப்பழத்தை
பலாப்பழத்தை வாங்கி வச்சிருக்காங்க. அப்படியே ஒரு கப்பில் எண்ணெயை வச்சா விடிய விடிய எண்ணெயை தடவி கையில் நீயும் பொம்மை நானும் பொம்மை பிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
நான் பாட முடியுமா?
நம்ம பண்பாட்டில் அப்படி இல்லை, தாலாட்டு பாடுவான்.
இல்லை, எல்லாத்துக்கும் பாட்டு.
ஆ ஆறாரோ ஆரிரோ எங்கண்ணே ஆறாரோ ஆரிரோ.
பிறந்தோட தாலாட்டு. ஓஹோ, எங்க அம்மா பாடும் போது நான் கேட்டுட்டே தூங்கிடுவேன்.
எல்லாரும் அப்படித்தான், எல்லாரும் அப்படித்தான், அப்படித்தான் தாலாட்டு பாடுவாங்க.
ம், இப்ப இருக்க பொம்பளை அப்படியே தாலாட்டுது.
இப்போ அப்படித்தான் ரே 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 உங்க அப்பன் சனியா வரான் தூங்கு, அவ்வளவுதான்.
யார் அவங்க அப்பா? யாரு?
சனிய
இப்ப ரொம்ப எஜுகேட்டட் படிச்ச பொம்பளை பிள்ளைலாம், ரொம்ப படிச்ச பிள்ளைங்க எப்படி தாண்டுது?
ரொம்ப படிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ள நாய் வருது, புருஷன் வரான், புள்ள தூங்கணும் போங்க அங்கிட்டு, நாயை சொல்லுதா புருஷனை சொல்லுதான்னு தெரியல.
இது என்ன சொல்லுது? எல்லாம் மாறி போச்சு.
இப்ப தாலாட்டு பாட தெரியல.
தாலாட்டு தெரியல.
ம்
இப்ப தாலாட்டு எப்படி இருக்கு குடும்பத்துல? ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம்.
ஆறாரோ ஆரிராரோ அப்படித்தானே தாலாட்டணும்.
ஆமா, ஆஹா,
ஆனா ஒரு தாலாட்டு பாடுறாங்க பாருங்க, ஆரிராரிரோ.
ஆ
ஆராரோ ஆரீரோ என்னமோ பண்ணணும் தான் அப்படி பாடுறாங்க, என்னமோ பண்ணணும் தான்.
ஓ எனக்கு என்னமோ பண்ணுது.
ஆமா, அப்படி தாலாட்டு
ஆமா, தாலாட்டு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி தாலாட்டினாங்க?
தாலாட்டினாங்க.
ஆமா ஆமா
இப்போ தாலாட்டினாங்க. தாலாட்டுங்கிறது இப்படித்தான் அவங்க தாலாட்டுவாங்க, இப்படி தாலாட்டுவாங்க.
ஆமா. ஓஹோ, மாட்ட கலைகள் எப்படி இருக்கும்?
நம்ம ஆட்டம்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ ரெண்டு நாளா நம்ம பொங்கல் பண்பாட்டு இதுல ஆட்ட கலைகள்.
நொய் நொய்யல் பண்பாட்டு. ஆமா. ஓஹோ,
இப்போ கருப்புசாமி ஆடினது கூட ஒரு கலை தான்.
கலைதான் கருப்பு மல்டி செல்வா அருமை அலட்டிக்காம ஆடுறாப்புல, சூப்பரா பண்ணாப்புல.
ம், அது ஒரு கலை தான். ம், ஆமா, ஆ, அருமையா ஆடினாப்புல.
ஆமா ஆமா, கருப்பசாமி ஆட்டம்.
அதை பார்த்து தான் இங்கே ஆட்டம் வருது.
ஆஹா, இப்ப சாமி ஆட்டம் எப்படி ஆடுவாங்க?
ம், சாமி ஆடுறதுலாம் எங்கள் ஊர் பக்கம்லாம் ஆம்பளை ஆள் சாமி ஆடுவார்.
ஓஹோ, எப்படி ஆடுவான்?
அதுவும் எங்கள் சித்தப்பா தான் சாமி ஆடுவார்.
உங்க சித்தப்பாவா?
ம், ஆ, இப்படி சித்தப்பா சாமி ஆடினா அன்னைக்கு சாமி ஆடி வர்றாரு.
நீ தான் பூசாரி, உங்க அண்ணன் பூசாரி. ஆமா. ஆஹா,
ஒரு அம்மா தண்ணி கொண்டாந்து ஊத்த வருது.
தண்ணி கொண்டாந்து ஊத்த வந்தா ஏன் சாமி?
ஊத்தாத ஊத்தாத, செல்போன் நனைஞ்சு போவோம், இரு எடுத்து வச்சுக்கிறேன்.
அது செல்போன் இருபதாயிரம் செல்போனுங்க.
ஆ,
ஆமா, செல்போன் இருபதாயிரம் செல்போன் அஞ்சு பேர் கரெக்டாக காசு. இதே ஆம்பளை சாமி வந்தா
ஆம்பளை ஆளுக்கு சாமி வந்தா பாருங்க, சாமி ஆடையில ரோட்டை மறிச்சு ஆடுவார்.
ஆமா, அதே சாமி பெண்களுக்கு வந்தா எப்படி சாமி ஆடும்?
பொம்பளை ஆளுக்குள்ள வந்துடும். எல்லாரும் பார்த்துக்க, தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரி தான் ஆடுவாங்க.
ஒரே மாதிரி தான் ஆடுவாங்க.
ஆ,
அர்ரா கொட்டா
ஏன்
என்ன என்ன சாமி அங்கனே ரவுண்டு கட்டுது?
சாமியே உள்ள போனாலும் பெண்கள் ஒரு வட்டத்தை விட்டு வெளியில வர முடியல.
அதுதான்
போயிருக்கிறது சாமி ரொம்ப கையை தூக்கி ஆடுனுச்சுன்னு வச்சுக்கோங்க, கான்சியஸாக ஆடுது.
உள்ள நம்ம என்ன செய்வேன்?
உள்ள போய் இப்படியே சைடில் போய் வீடியோ எடுக்கிறாங்க. இப்போ
இந்த ட்ரோன் வருது பத்தியா இல்லையா?
அது மாதிரி சைடில் வீடியோ எடுக்கிறான். ஆடிக்கிட்டே இருக்கையில இப்படியே இழுத்து விட்டு பாவமா இருக்கு.
சாமியே உள்ள போனாலும் பெண்கள் ஓட்டத்துக்கு இல்லை.
வட்டத்தை விட்டு வெளில வர முடியல.
ஆட்டக்கலைகள்.
ஆட்டம் இப்படி இப்படி தான் ஆடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், நம்ம ஆட்டமெல்லாம் எப்படி இருக்கும்?
நம்ம ஆட்டம்லாம் எப்படி இருக்கும்? ஓஹோ, எப்படி ஆடுவாங்க ஆட்டம்?
கரகாட்டம் ஆடுவாங்க. கரகாட்டம் பார்த்துருப்பீங்க, தொடங்கையில் இப்படி தான் இருக்கும்.
எப்படி ஆடுவாங்க? எப்படி? ஆமா,
ஒயிலாட்டம் ஆடுவாங்க.
ஒயில் எப்படி இருக்கு?
ஆ,
அப்படிதான் இருக்கு.
இப்படிதான் இருக்கும்.
தென் மாவட்டத்தில் கும்மி எப்படி அடிப்பாங்க?
கும்மி அடிப்பாங்க. கும்மி ஆனை வர்றத பாருங்கடி, ஆனை அசைஞ்சு வர்றத பாருங்கடி,
ஓஹோ, ஆன வர்றத பாருங்கடி, ஆன அசைஞ்சு வாரத பாருங்கடி, தன்னானே தன்னானே. இப்படித்தான் இருக்கும், போய் போய் தான் இருக்கும் ஆட்டம்.
கும்மி இருக்கணும்.
ஆமா.
அன்னைக்கு ஒரு ஊருக்கு முளை முளைப்பாரி திருவிழாவுக்கு போயிருக்கோம்.
ம் சரி.
நடுவில் முளைப்பாரி இருக்கு. பொம்பளை பிள்ளைய பூரா சுற்றி நிற்கிது நிற்கிது.
முளைப்பாரி சுத்தி.
ஆ இந்த பயலுகெல்லாம் வேடிக்கை பார்க்க அப்படி நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா, இந்த ஆக நிற்கிற மாதிரி நம்மளை மாதிரி யூத்து.
ஆ முளைப்பாரி கும்மி எப்படி பாடுவாங்க? ஆனை வர்றதுன்னு பாடணும்ல.
ஆமா.
இந்த பயல் இந்த இந்த பயல்களை பார்த்துக்கிட்டு இந்த பொம்பளை பிள்ளைய பேசிக்குது.
என்ன சொல்லுது?
ஏன் என் ஆளு வாளு வந்தானடி,
இந்தா நிற்கிறாண்டி யாரு, இந்தா கையை காமிக்கிறேன் பார்த்தியா?
என் ஆளை காணமுடி.
ஏண்டி
அவன் நேரம் குவார்டர் போட்டு குப்புற கிடப்பான்.
அப்படிலாம் சொல்லாடி, அவன் குடிச்சாலும் நல்ல வேண்டி,
ம் நானும் தான் குடிக்கிறேன், அடங்க மாட்டேங்குது.
குடிச்சாலும் நல்ல வேண்டி.
இப்போ இருக்க தமிழ்நாட்டில் இருக்க பொம்பளை பிள்ளைய பூரா அப்படி ஒரு முடிவுக்கு வந்துருச்சு.
என்ன முடிவுக்கு வந்திருக்கு?
குடித்தாலும் நல்லவே நினச்சா தான் தனக்கு கல்யாணமே நடக்கும்.
மாறி போச்சு.
ஏன்
ஏன்?
ஊருக்குள்ளே முன்னாடியெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி
ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஆமா,
ஊரில் நாலு பேர் குடிப்பான்.
குடிச்சவன்
குடிச்ச வெக்கப்பட்டுக்கிட்டு தலையில் துண்டை போட்டுக்கிட்டு தனியாக போவான். எவங்களையும் மாட்டக்கூடாது, அசிங்கம்.
இப்போ
இப்போ அப்படியே தலையில் குடிக்காத நாலு பேர் தலையில் துண்டை போட்டு போகிறான். எவங்களையும் மாட்டக்கூடாது. எட்டு மணி ஆகி போச்சு.
எவன் கண்ணிலே மாட்டிடப்படாத சாமி, எஸ்கே போடா விநாயகம்ங்கிற மாதிரி போயிடுறாங்க.
சீக்கிரம். ஆமாம், போயிடும். இப்போ அந்த பிள்ளைய கும்மி அடிக்கணும்,
இப்போ புலப்பறி கும்மி அடிக்கணும்ல, அவன் சும்மா இருப்பானா?
முளைப்பாரி கும்மி அடிக்கணும்ல. அவன் சும்மா இருப்பானா?
அவன் இந்த ஆ அப்படின்னு உடனே எப்படி பாருது, எப்படி பார்த்துச்சு?
அவன் அங்கேருந்து சிக்னல் கொடுக்குறான். ஓய், இந்த பிள்ளைய பாட்டை மாற்றிடுச்சு, கும்மி அடிக்கிற பாட்டை. அவன் சிக்னல் கொடுக்குறான். இந்த அடி கப்ப கிழங்கே, இந்த அடி கார குழம்பே, இந்த அடி அச்சு முறுக்கு, இந்த அடி கருவாட்டு குழம்பேன்னு பாடு.
உடனே ரெண்டு கிளவி உள்ள வருது.
ஒன்று ரெண்டு கிளை உள்ள வந்தோன்னா ஏன்னா லேட்டஸ்டா பாடுங்கடி
இன்னைக்கு இருக்க லேட்டஸ்ட் பாட்டா பாடுங்கடி.
அப்படின்னா அந்த பாட்டை எல்லாம் கும்மி பாட்டு பாடுறாங்க.
ஆமா,
அந்த பாட்டை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்க அரை மணி நேரம் ஆச்சு.
அப்படியா?
ஆ கண்ணதாசே ஏலேல ஏல காரைக்குடி ஆ காரைக்குடி ஆ பேரை சொல்லி ஏலேல ஏல ஊத்தி கூடி ஆ ஊத்தி கூடி.
அப்புறம் என்ன பாட்டு? ஏலேலோ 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 ஏலே.
இந்த பாட்டை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு பார்க்குறேன். அரை மணி நேரம் ஆச்சு கண்டுபிடிக்க.
என்ன பாட்டுனது?
கண்ணதாசங்கார கூடி பேரை சொல்லி ஊத்தி கூடி குன்ன கூடி மச்சான போல் பாட போறேன்டா.
ஆமே
கண்ணாடி கோப்பையிலே கண்ணமுடி நீச்சலடி ஊறுகாய தொட்டு கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி.
ஓடி போகுதா
போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசலிசம்.
இப்ப நம்
அவன் சோசலிசம் உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் சேர்ந்து குடிச்சா சோசலிசன்றாங்க.
இவன் பாடிக்கிட்டு
கண்ணதாசன் குடிச்சாரு, கவிதையா கொட்டுச்சு.
இவன் ஆஹா
இவன் குடிக்கிறான், வாந்தி தான் கொட்டுது. கிட்ட போக முடியல. என்னடா அப்படி நாருதுன்னு கேட்டா சரக்கு ரொம்ப அட்டு மாப்பிள்ள காப்பர்ன்றான்.
ம் காப்பரன்றான். அவன் பிரச்சனை அவனுக்கு. இப்ப நம்ம ஆட்டங்கள்லாம் எப்படி இருக்கும்?
நம்ம ஆட்டம் கும்மி அடிச்சாங்க, இப்படித்தான் அடிப்பாங்க.
ஒயிலாட்டம், தேவராட்டம் இப்படித்தான் ஆடுவான்.
ஒயிலாட்டம் இப்படித்தான் ஆடுவான். தேவராட்டம் இப்படித்தான் ஆடுவான். நம்ம கிராமிய நடனம் பூரா, தமிழ் மக்களோட ஆட்டம் பூரா இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கும்.
நம்ம ஆட்டம் நம்ம ஆட்டங்கள் பூரா போய் போய் தான் இருக்கும். ஏன்
ஆனா அந்த டிவியில சினிமாவில் ஆடுறாங்க பாருங்க, நின்ன இடத்துல நட்டைக்கே குதிக்கிறான்.
எப்படி குதிக்கிறான்?
நாம பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம்.
ஓ போடலாம் ஓடி ஆடி ஆடலாம். ஆல்ரெடி நேரம் ஆச்சு, பக்கம் தானே கூடி போச்சு. வேர் is the party? உங்க அப்பா வீட்டுல டியூட்டி. நம்ம ஊர்ல ஆடுற ஆட்டம்லாம் இப்படியே இருக்கு, டவுன்ல ஆடுற ஆட்டம்லாம் இப்படியே இருக்கு.
ஏன்னா நம்மெல்லாம் பிறந்தோன்னா தொட்டியில போட்டு இப்படி ஆட்டினாங்க, ஆறாரோ ஆரிரோ அப்படின்னு.
ஓஹோ, சரி.
நம்ம வளர்ந்து பெரியாளாகி நம்ம ரிதமெல்லாம் இப்படியே இருக்கு. இப்போ டவுனில் இப்படி தொட்டி ஆட்ட முடியாது, அடுத்த பிளாட்டில் இடிச்சிடும்.
ஏன்? அதனால
ஸ்ப்ரிங்கை கட்டி இப்படியே ஆட்டுறாங்க. இது எல்லாத்தையும் விட ஒரு சிறப்பான ஆட்டம் இருக்கு.
என்ன ஆட்டம்?
கடைசியில செத்து தூக்கிட்டு போயில ஒரு ஆட்டம் ஆடுவாங்க பாருங்க முன்னாடி.
ஆமா,
எல்லாரும் ஆடுவான், அது என்ன டான்ஸ்னே கண்டுபிடிக்க முடியாது.
கண்டே பிடிக்க முடியாது.
அது ஒரு வகையான டான்ஸ்.
ஆமா,
அவன் அவன் போற லெவலுக்கு அவன் அவன் ஆடுவான்.
ஆடிக்கிட்டு இருப்பான்.
அது எப்படி ஆடுறா?
எப்படின்னா ஆட்டம்.